1 லட்சம் பேரை கூட்டி, 1 லட்சம் 1.5 லட்சம் மக்களை கூட்டி இதே பெங்களூரில் மாநாடு போட்டவன் நான். மிகப்பெரிய ஈழத்தமிழர் ஆதரவு மாநாடு வந்து கர்நாடக தமிழ் மக்கள் இயக்கத்தில் அதனுடைய கிளை தலைமையாக பொறுப்பேற்று அதை செய்தவன் நான். ஆரியமும் திராவிடமும் ஒன்று, இதை அறியாதவன் வாயில மண். செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்திலேயே செய்ய வேண்டிய திராவிடத்தினுடைய புதைகுழிதான் தமிழ் தேசியத்தின் எழுச்சிக்கான அவரால் கண்டுபிடிக்கப்பட்டது என்று நம்பிக்கொண்டுதான் ஆய்வு செய்ய செய்ய மற்றவருடைய கருத்துக்களை உள்வாங்கி அதை மடைமாற்றி தங்களுடைய இனப்பாசத்திற்காக பெங்களூரிலே காவிரி கலவரத்தை மிகப்பெரிய மும்முரமாக நடத்தியவர்கள் இங்கிருக்கிற தெலுங்கர்கள். ஆனால் அந்த கன்னடர்களை தூண்டிவிட்டவர்கள் யார் என்று பார்க்கும்போது, எப்படி தமிழகத்திலே வந்து பொட்டுக்கட்டிகள் தமிழகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாயக்கர்கள், மலமல்லிகள் சிங்களருக்கும் தமிழருக்குமாக பகையை மூட்டினார்கள். கர்நாடகத்திலே தமிழருக்கும் கன்னடருக்கும் பகையை மூட்டினார்கள். தமிழகத்திலே சாதி சிக்கல்களை உருவாக்கினார்கள். மலமல்லிகளை ஆதி தமிழர்களாக உருவாக்க முனைந்தார்கள். பொட்டுக்கட்டி கோயில் பரத்தமையை பேணி காத்தவர்கள் இசை வேளாளர்கள் என்று புதிய சாதியை உருவாக்கி கொண்டார்கள். சாய்பாபா கூட்டின்னு வந்து வீட்டில் கூட்டின்னு வந்து சாய்பாபா காலில் நெடுஞ்சானாக விழுந்தவர் கருணாநிதி. இவர்கள் பகுத்தறிவு பேசலாமா? இன்றைக்கு பெரியாரை வந்து பேசிவிட்டார் சீமான் என்று சொல்லுகிறார்கள். பெரியாருடைய கருத்துக்கள் யாரால் பேசப்பட்டது, பெரியார் எங்கிருந்து களவாடி கொண்டார் என்பதை தான் பேசுகிறார். ஈழத்துல வந்து கடைசி இறுதி கட்ட போர்ல 270 ஷார்ட்ஸ் பாஸ்போர்ட் குண்டுகளை போடுறாங்க. அது தெரியாம கருணாநிதி உண்ணாவிரத்தில் உட்காரல. டோட்டல் பினிஷ்டு அப்படின்ற மாதிரி ஒரு கட்டம் வரும்போது தான் கருணாநிதி தன்னுடைய 2 பொண்டாட்டியும் கொண்டு வந்து கடற்கரையில் அந்த கிருஷ்ண பரமாத்மா உட்காந்துக்கிறாரு தெரியுங்களா, தலைமாட்டில் ஒரு பொண்டாட்டி, கால் மாட்டில் ஒரு பொண்டாட்டி அப்படின்னு மாதிரி உட்காந்துக்கின்னு அப்படியே மடை மாத்துறதுக்காக, அதை அமைதிப்படுத்துறதுக்காக ஒரு ஏமாற்று என்ற ஒரு வேலையை தான் இந்த கருணாநிதி செய்தான். கேடுகட்ட கருணாநிதி செய்தான். எந்த மக்கள் மீது அந்த வன்மத்தை திணிக்கப்பட்டதோ அந்த மக்கள் மீதே பழி போடுறீங்களே, இதுதானே வடுக சித்தாந்தம்ன்றது. குற்றவாளி மேலும் குற்றம் செய்வதற்கு புறப்படுவான். இதை தடுக்கிறதுக்கு உங்களால இல்லை, உங்க அப்பனாலே முடியாது, எவனாலே முடியாது. நீங்க சிபிஐ கிட்ட விடுங்களாண்டா, ஏன் விட மாட்டேன்றீங்க?
வணக்கம். ஆரியமும் திராவிடமும் ஒன்று, இதை அறியாதவன் வாயில மண்ணு. இப்போ ஒரு சமீப காலமாக செந்தமிழன் சீமான் அவர்கள் ரொம்ப அருமையான ஒரு செயல்முறையை கையில் எடுத்திருக்கார். நான் கூட இதை வந்து கொஞ்சம் இது சரியில்லையோ அப்படின்னு தான் எனக்கும் ஆரம்பத்தில் தோன்றியது. இதை செய்ய வேண்டியது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்திலேயே செய்ய வேண்டிய இந்த செயல்பாடுகள் இவ்வளவு நாள் அவர் பொறுத்திருந்தது என்பது சீமானின் பெருந்தன்மையா அப்படின்னு கூட இப்போ சிந்திக்க தோணுகிறது எனக்கு. அப்பொழுதே அது வந்து திராவிடத்தினுடைய புதைகுழிதான் தமிழ் தேசியத்தின் எழுச்சிக்கான ஒரு விதை என்று நாங்கள் நினைத்தது உண்டு. அப்பொழுதே அதை பற்றியெல்லாம் பேசியதும் உண்டு. ஆனாலும் சீமான் வந்து ஆரம்ப கட்டத்தில் பெரியாரை அவர் தூக்கி தான் பிடித்தார். காரணம், நான் கூட பெரியாரை தூக்கி சுமந்தவன் தான். பெரியாரிய கருத்தியலிலே 13 அகவியிலே இந்த பகுத்தறிவு கருத்தியலை உள்வாங்கி கொண்டு வந்தவன் தான். அவருடைய பெண்ணிய சிந்தனை, அவருடைய முற்போக்கு சிந்தனைகள், பகுத்தறிவு கருத்துக்கள் எல்லாம் வந்து அவரால் கண்டுபிடிக்கப்பட்டது என்று நம்பிக்கொண்டுதான் நாங்கள் பெரியாரை தூக்கி சுமந்தோம். இதெல்லாம் வந்து ஒரு மானுடத்திற்கு தேவையான ஒரு கருத்தியலை ஒரு தனி ஒரு மனிதனாக மூத்திர சட்டியை தூக்கி கொண்டு இந்த மக்களுக்காக அரும்பாடுபட்டார் என்ற கருத்தியலிலே ஓங்கி விளைந்தவர்கள் தான் நாங்கள். ஆனால் மேற்கொண்டு அதை வந்து ஆய்வு செய்ய செய்ய மற்றவருடைய கருத்துக்களை உள்வாங்கி அதை மடைமாற்றி தங்களுடைய இனப்பாசத்திற்காக, இன மீட்சிக்காக பெரியார் செய்தார் என்ற உண்மைகள் இப்பொழுது மிக வீரியமாக வளர்ந்து வருகிறது. இது ஈழத்தினுடைய வீழ்ச்சி காலத்திலே நமக்கு புலப்பட்டது. ஈழ வீழ்ச்சிக்காகட்டும், ஆனால் அது பெரியாருடைய சிந்தனையை இணைத்து நாம் யாரும் பார்க்கல. இதற்கும் பகுத்தறிவுக்கும் என்ன இருக்கும்? இந்த திராவிடம் என்பது வந்து பெரியாருடைய பகுத்தறிவு கருத்தை சார்ந்தது. இதற்கும் தெலுங்கர்களுக்கும் என்ன பொருத்தம் இருக்குது, அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது என்று தான். காரணம் ஏன்னா, 91இல் பெங்களூரிலே காவிரி கலவரத்தை மிகப்பெரிய மும்முரமாக நடத்தியவர்கள் இங்கு இருக்கிற தெலுங்கர்கள்.
அது கன்னடர்கள் மீது பழி போடப்பட்டது. நான் எல்லாம் அந்த காவேரி கலவரத்திலே முழுமையாக ஈடுபட்டவர்கள். அந்த நேரத்தில் வந்து தமிழர்களுடைய நலம் சார்ந்து அதற்காக இயங்கியவர்களில் பெரும்பங்காற்றியவன் நான். பல காவேரி கலவரங்கள் இங்கே தொடங்கப்பட்ட போதும் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட தமிழர்கள் அதற்காக சுழன்று சுழன்று வேலை செய்வது உண்டு. ஆனால் கன்னடர்கள் மீதே நம்முடைய பார்வை இருந்தது. இந்த காவேரி கலவரத்தை தூண்டியவர்கள் அத்தனை பேரும் கன்னடர்கள் தான் என்று கன்னடர்கள் மீது அந்த இருந்தது. கன்னடர்கள் மீது வன்மத்தை நமக்குள்ளே மிகப்பெரிய அளவிலே அது எரியூட்டியது. ஆனால் அதை வந்து நாம் உள்ளே போய் பார்க்கும்போது அப்படின்னு சொன்னால், இதில் எள்ளளவும் கன்னடர்களுக்கு அதில் சம்பந்தமே இருக்காது, இல்லை அப்படின்னு தான் தெரிய வருது. கன்னடர்களை தூண்டிவிட்டு, கன்னடர்களுடைய பங்களிப்பு இருக்கிறது, ஆனால் அந்த கன்னடர்களை தூண்டிவிட்டவர்கள் யார் என்று பார்க்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய ரெட்டி டாமினேட்ஸ். கர்நாடகத்தில் முழுக்க முழுக்க எப்படி தமிழகத்திலே வந்து பொட்டுக்கட்டிகள் தமிழகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கொண்டிருக்கிறார்களோ, இந்த நாயக்கர்கள், மலமல்லிகள், தொம்மர்கள், தோட்டிகள், இவர்களுடைய ஆதிக்கம் எப்படி தமிழகத்தில் இருக்கிறதோ அதுபோல கர்நாடகத்திலே கன்னட மக்களிடத்திலே அவருடைய ஆதிக்கம் இல்லை. அத்தனையும் தெலுங்கர்களிடத்திலே இருக்கிறது. ஒவ்வொரு நிலப்பரப்பும் ஒவ்வொரு அரசியல் அங்குல அங்குலமாக அவருடைய காய் நகர்த்தல் என்பது கர்நாடகத்திலே ரெட்டிகளும், பெரும்பான்மை ரெட்டிகள் தான், ரெட்டிகளும் அப்புறம் பலிஜா நாயுடுகள் இந்த கர்நாடக மண்ணை கன்னடர்கள் என்ற போர்வையிலே அவர்கள் உள்வாங்கிக் கொண்டு செயல்படுகிறார்கள். இதை தெரிந்தாலும் அப்பொழுது கூட அந்த கோபம் வந்து பெரியாருடைய மேலே போல. ஏன்னா நம்ம கர்நாடகத்தில் இருக்கிறதுனால இதை வந்து உள்வாங்கி நம்ம செயல்பட்டோம். கன்னடர்களுக்கும் தமிழர்களுக்குமான இந்த இனப்பகையை தூண்டி எரிய வைத்து இரண்டு குழுக்களிலேயே சிண்டு மூட்டி தங்களுடைய நலத்தை பாதுகாத்துக் கொள்வதிலே இந்த தெலுங்கர்கள் மிக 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 சாமர்த்தியசாலிகளாக செயல்பட்டார்கள். குறிப்பாக நாராயண கவுடா என்று சொல்லக்கூடிய, கவுடா என்று பெயர் வைத்துக் கொண்டு அவன் கவுடன் அல்ல, அவன் ஒரு தெலுங்கர். அதுபோலவே இப்பொழுது அவருக்கு தமிழர் மீது தமிழருடைய அந்த வரலாறு சற்று புரிந்து தமிழர்கள் சார்பாக இப்பொழுது பேசத் தொடங்கியிருக்கிறார். அதை பயன்படுத்தி கொண்டு இங்கிருந்த சில அது வேண்டாம், அது நமக்கு அவர்களையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய அரசியல் ஆதாயத்தை தேடிக்கொண்டு பிழைப்புவாதம் செய்கிறார்கள். அதுபோலவே ஈழத்திலே நம்ம பார்த்தோம்னா முழுக்க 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 நாயக்கர்களுடைய ஆளுமை. சிங்களர் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் வந்து எப்பொழுதுமே சிங்களர் மீது ஒரு தனிப்பற்றோடு தான் அவர் இருந்தார். சிங்களர் மீது அவருடைய காழ்ப்புணர்ச்சி எப்பொழுதுமே காட்டவில்லை. இது நமக்கே வந்து ஆரம்ப கட்டத்தில் ஒரு வெறுப்பாக இருந்தது. இன பகையை மூட்டி கொண்டு வருபவர்கள் சிங்களர்கள். சிங்களர்களுடைய அந்த இராணுவத்தை தான் இவர்கள் குறிவைத்து அவர்களுக்காகத்தான் இவர்கள் சமராடுகிறார்கள். ஆனால் சிங்களர்கள் வந்து தமிழர்களுடைய அந்த இனப்பகையை செய்து அவர்கள் வந்து போருக்கு போராக நில்லாமல் ஒரு இனப்பகையை மூட்டிக்கொண்டு பொதுமக்களை அடிப்பதும் இளம் பெண்களை சீரழிப்பதுமாக செய்கிறார்கள். இது அதுபோலவே வந்து அதற்கு ஈடு கொடுக்க தலைவர் பிரபாகரனால் முடியவில்லையா, இல்லை ஏன் செய்யவில்லை என்ற ஒரு வருத்தம் கூட ஆரம்ப கட்டத்தில் இருந்தது. ஆனால் தலைவர் அவர்கள் 100 விழுக்காடு இந்த மக்கள் யார், இங்கே யார் யார் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து செயல்படுறாங்கன்னு அவர் தெளிஞ்சு தான் வந்து மரபு வழி போரில் அவர் வந்து தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். மறந்தும் கூட சிங்களர் மக்கள் மீது கை வைத்து விடக்கூடாது, அந்த பெண்கள் மீது கை வைத்து விடக்கூடாது, அங்கே முதியோர்கள் மீது கை வைக்கக்கூடாது, மக்கள் வாழுகின்ற பகுதிகளிலே வந்து சமர் நடத்தக்கூடாது, இப்படியெல்லாம் வந்து அவர் கட்டுப்பாடு விதிச்சிருந்தார். ஆனால் இதை மீறி சிங்களர்கள் செய்தார்கள். பார்க்கும்போது தான், அந்த வரலாறு தேடும்போது தான் நமக்கு தெரியுது, எல்லாமே வந்து அங்கேயும் கண்டி நாயக்கருடைய வம்சாவளிகள் தான் இந்த வேலையை செய்தார்கள் அப்படின்னு நமக்கு மெல்ல மெல்ல புரிய வந்தது. சேனநாயக்கா, பண்டார நாயக்கா, விஜயவீரா, மன்னிக்கணும், விஜயவீரா வந்து ஒரு சிறந்த ஒரு மனிதர். அவர் வந்து சிங்களர் தான். அது அவரை பற்றி சொல்லக்கூடாது, ஏன்னா அவரை பற்றி ஒரு சிறந்த ஒரு இது இருக்குது. விஜயவீராவை நம்ம இங்கே எடுக்கிறது வேண்டாம். ஏன்னா அவர் வந்து ஒரு மார்க்சிய அழித்தொழிப்பு இயக்கத்தினுடைய ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தார். அவர் வந்து அனைத்து மக்களுக்குமான ஒரு செயல்பாட்டாளராக இருந்தார். அதை நம்ம அங்கே பேசுறது வேண்டாம். இப்படி இருந்த இந்த நாயக்கர்கள் ஈழத்தை கைப்பற்றி கொண்டு சிங்களருக்கும் தமிழருக்குமாக பகையை மூட்டினார்கள். கர்நாடகத்திலே தமிழருக்கும் கன்னடருக்கும் பகையை மூட்டினார்கள். தமிழகத்தில் சாதி சிக்கல்களை உருவாக்கினார்கள். தமிழகத்தில் யாருக்கிட்டையும் செய்ய முடியாது இல்லை, தமிழகத்தில் அவர்களே இருக்காங்களே, அதனால் தமிழகத்தில் வந்து சாதி சிக்கலை உருவாக்கினார்கள். மலமள்ளிகளை ஆதி திராவிடர்களாக ஆதி தமிழர்களாக உருவாக்க முனைந்தார்கள். பொட்டுக்கட்டி ஒரு தேவையில்லாத ஒரு கோயில் பரத்தமையை பேணி காத்தவர்கள். இசை வேளாளர்கள் என்ற புதிய கட்சியை அமைப்பை உருவாக்கி கொண்டார்கள். சாதியை உருவாக்கி கொண்டார்கள். கொண்டு அங்கே நேரடியாக களத்தில் வடுகர்களா தமிழர்களா என்ற நேரடி களத்தில் அவர்கள் இறங்கினார்கள். ஆனாலும் நேரடி களத்தில் அவர்களுக்கு இறங்கி தமிழர்களோடு நின்று மோதுவதற்கு திராணி இல்லாத காரணத்தினால் அவர்கள் தங்களையும் தமிழர்களாக மடைமாற்றிக்கொண்டு தங்களுடைய அழித்தொழிப்பு வேலைகளை, அவர் தமிழர்களை அழிக்கின்ற வேலைகளை செய்து கொண்டு வருகிறார்கள். இதையெல்லாம் தெரிந்துதான் இப்பொழுது இதை எப்படி கையாளுவது என்று இப்பொழுதுதான் சீமான் வந்து என்ன செய்கிறார் சொன்னால், குத்த வேண்டிய இடத்துல குத்துனா எங்கிருந்து வெளியே எது வருமோ அதை சீமான் வந்து பெரியாரை குத்துவதாக இல்லை, பெரியாருடைய குத்துக்கிறது இல்லை. ஏன்னா பெரியாருடைய சிந்தனையை வைத்துக்கொண்டு பகுத்தறிவு பகுத்தறிவு என்று பேசிக்கொண்டு பெரியார் பெரியார் என்று பேசிக்கொண்டு அத்தனை அழிசாட்டிகளும் செய்கிறவர்கள் அந்த உண்மையிலே அந்த பெரியாரை அந்த பெயர் மட்டுமே தான் உச்சரிக்கிறார்கள் தவிர அவருடைய கருத்தியலையோ அவருடைய பகுத்தறிவு சிந்தனைகளையோ அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. கனிமொழி போன்றவர்களெல்லாம் வந்து இப்போ வந்து சீமானை வந்து ஓன்னு கத்துறாங்க, ஓ சீமான் பகுத்தறிவுக்கு எதிரானவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க அண்ணனுடைய அறைக்கு போனாவே முதல்ல இருக்கிறது விநாயகர் படம் தான் இருக்கும், வரவேற்கும். இவர்கள் பகுத்தறிவார்கள். சாய்பாபா கூட்டின்னு வந்து வீட்டில் கூட்டின்னு வந்து சாய்பாபா காலில் நெடுஞ்சானாக விழுந்தவர் கருணாநிதி. இவர்கள் பகுத்தறிவு பேசலாமா? எப்படி எப்படி மனம் வருது இவர்கள் பகுத்தறிவு பேசுறதுக்கு? சாய்பாபாவை இவங்க தேடின்னு போல சாய்பாபாவை வீட்டுக்கு வர வச்சுட்டாங்க, வந்து நெடுஞ்சானா காலில் விழுந்தாங்க. இவர்கள் பகுத்தறிவா? பெரியாரே வந்து ஒரு கட்டத்தில் இந்த அண்ணாதுரையையும் கருணாநிதியும் கண்ணீர் துளிகர் என்று சாடினார். எதற்காக?
கொண்ட கொள்கையிலிருந்து மாறுபட்டு வெளியேறி பெரியாரை அந்த அளவுக்கு வசைப்பாடியவர்கள் இவர்கள். வசைப்பாடி வசைப்பாடி பெரியாருடைய இல்லாமலே ஆக்கிவிட்டார்கள் பெரியாரை. இவர்கள் வந்து இன்றைக்கு பெரியாரை வந்து பேசிவிட்டார் சீமான் என்று சொல்லுகிறார்கள். சீமான் பெரியாரை சொல்லவில்லை, பெரியாரை பேசவில்லை. பெரியாருடைய கருத்துக்கள் யாரால் பேசப்பட்டது, பெரியார் எங்கிருந்து களவாடி கொண்டார் என்பதை தான் பேசுகிறார். பெரியார் வந்து சீமான் வந்து பெண்ணியத்திற்கு எதிரானவராக நீங்கள் உங்களால் காட்ட முடியாது. ஏன்னா சரிப்பாதி பெண்ணியவாதியாக இன்றைக்கு திகழ்கின்ற ஒரே மனிதன் சீமான். பகுத்தறிவு கருத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. பகுத்தறிவுனா என்ன? பகுத்து அறிவு தானே. இறை கோட்பாட்டில் வந்து சீமான் போகிறாருன்னா மக்களுக்கு இன்னைக்கு ஒரு இறை கோட்பாடு தேவைப்படுது. ஏன் உங்கள் அண்ணா சொல்லியா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லியா? அப்போ அது என்ன? அது அந்த வெங்காயத்தூள் இல்லையா கடவுள்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அதுக்கடுத்து உங்கள் கருணாநிதி வந்து செய்யலையா? ராமானுஜருடைய இது எடுத்துகிட்டு வந்து ராமானுஜரை வந்து பெரியதுபடுத்தலையா? ராமானுஜர் கருத்தை நாங்களே ஏற்றுக்கிறோம், அது வேற செய்தி. ஏன்னா பேச்சுக்கு பேச்சு சிங்காரம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு பகுத்தறிவு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? ஒரே ஒரு காரணம்தான், என்னன்னா பகுத்தறிவு என்ற போர்வையில் நீங்கள் இனவாதத்தை முன்வைக்கிறீங்க. இந்த இனவாதத்தை முறியடிக்கிற இறுதி கட்டத்தில் தமிழர்களும் தமிழ் தேசியவாதிகளும் நிற்கிறோம். இது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னா, தமிழர்களை இனவாதிகளாக நீங்கள் சித்தரிக்கிறீங்க, கட்டமைக்கிறீங்க. தமிழர்கள் இனவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கட்டமைக்கிறீங்க. சிங்களத்துலையும் இப்படி தான் கட்டமைச்சாங்க. இறுதியில் என்ன செஞ்சாங்க? ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஆதரிக்கிறோம் ஆதரிக்கிறோம் ஆதரிக்கிறோன்னு கடைசி கட்டத்தில் போர் முடிஞ்ச பிறகு ஒரு கட்டத்தில் மன ஓசை திருமண ஓசை வந்தால் இன்னொரு பக்கம் சாவு ஓசை வரேன்னு சொல்லிட்டு செத்தே தொலைஞ்சான் ஒருத்தன். அப்போ என்ன ஆகுது அர்த்தம்? நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க? நீங்கள் காட்டி கொடுத்தீங்கன்றது வெளிப்படையாக சொல்கிறீங்க. ஒரே நாள் 270 ஷாட் ஒன் டே, அதாவது ஈழத்தில் வந்து கடைசி இறுதி கட்ட போரில் 270 ஷாட்ஸ் பாஸ்போர்ட் குண்டுகளை போடுறாங்க. அது தெரியாமல் கருணாநிதி உண்ணாவிரதத்தில் உட்காரல. இது சத்தியமான உண்மை. கருணாநிதிக்கு தெரியாமல் அந்த உண்ணாவிரதத்தில் உட்காரல. இந்த மாதிரி வந்து one day shot total finished அப்படின்ற மாதிரி ஒரு கட்டம் வரும்போது தான் கருணாநிதி தன்னுடைய 2 பொண்டாட்டியும் கொண்டு வந்து கடற்கரையில் எப்படி இந்த பக்கம் ஏசி அந்த பக்கம் ஏசி, மத்தியத்தில் தலைவர் கால் மேலே என்ன அந்த கிருஷ்ண பரமாத்மா உட்காந்துக்கிறாரு தெரியுங்களா, தலைமாட்டில் ஒரு பொண்டாட்டி கால் மாட்டில் ஒரு பொண்டாட்டி அப்படின்னு மாதிரி உட்காந்துக்கின்னு பார்த்துட்டு இனி போர் நின்றுடும் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்து மக்களை திசை திருப்பினான். திசை திருப்பி மாலைக்குள்ளே போர் முடிஞ்சு போது நீங்கள் வேணுமென்னா அந்த நாள் கிழமையை எடுத்து பாருங்கள். அந்த நாள் அந்த கிழமை இப்போ கூட வந்து கூகுளில் நீங்கள் தேடினா கிடைக்கும். கருணாநிதி உண்ணாவிரதம் உண்ணா நோன்பு உட்கார்ந்த நாளும் இறுதி கட்ட போர் முடிஞ்ச நாளும் என்னைக்கு, அன்னைக்கு எத்தனை சால்ட்ஸ் அந்த பாஸ்பரஸ் குண்டுகள் போடப்பட்டது, அதுக்கப்புறம் கருணாநிதிக்கு சொல்லி வீட்டுக்கு அனுப்பியது. ஏன்னா மக்களுடைய கொந்தளிப்பை அப்படியே மடை மாத்துறதுக்காக, அதை அமைதிப்படுத்துறதுக்காக ஒரு ஏமாற்றுகின்ற ஒரு வேலையை தான் இந்த கருணாநிதி செய்தான். கேடுகட்ட கருணாநிதி செய்தான். இன்னைக்கு சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு பரப்புரையில் வந்து பெரியாரை பேசிவிட்டாருன்னு இதே வைகோ வந்து பேசியா பேசு, நீ என்ன பேசுறேன்னு பேசு, அதுக்கு மாற்று கருத்து கொடு, பெரியாருடைய இந்த கருத்து வச்சாரு, நீ இந்த கருத்து சொல்றேன்னு பேசு, ஒப்பாரி வச்சு அழுவுற கோழை பையன் தானே நீ. இதே வைகோவை வச்சு 1 லட்சம் பேரை கூட்டி, 1 லட்சம் 1.5 லட்சம் மக்களை கூட்டி இதே பெங்களூரில் மாநாடு போட்டவன் நான். மிகப்பெரிய ஈழத்தமிழர் ஆதரவு மாநாடு வந்து கர்நாடக தமிழ் மக்கள் இயக்கத்தில் அதனுடைய கிளை தலைமையாக பொறுப்பேற்று அதை செய்தவன் நான். என்னோடு பல தோழர்கள் 3 மாதம் 4 மாதம் வேலை வெட்டியெல்லாம் விட்டு நின்று ஊரெல்லாம் திரிஞ்சு அந்த மாநாடு செஞ்சோம். அந்த மாநாட்டில் வந்து நீ பேசிட்டு தானே போன, வீராவேசமாக பேசுனீங்க, போரை தடுக்க முடிஞ்சுதா? சீமான் வந்து இப்போ ஈழத்தில் போய் பேசினாரா பேசலையா, தலைவரை சந்திச்சாரா சந்திச்சலையா? இப்போ பேச்சு என்னடா உங்களுக்கு? திராவிடத்துக்கும் தமிழனுக்குமான பேச்சு, நீயா நானான்றதான் பேச்சு. அதை பேசு, அதை பேச வக்கு இல்லை உனக்கு. நீ என்ன பண்ணுற? கருத்தியலுக்கு எதிர்கருத்தியல் கொடுக்கணும், இல்லை வாதம் விவாதம். நீ பிரதிவாதம் கூட என்ன சொல்கிறாங்க இல்லையா அவங்க வடுகத்தில், அது பண்ணிக்கோ. கருத்துக்கு எதிர்கருத்து கொடு. அதை விட்டுவிட்டு இலங்கையில் போய் சீமான் பிரபாகரை சந்திச்சாரா? அவர் 5 நிமிஷம் சந்திச்சாரு, அவர் துப்பாக்கி எடுத்து சுட்டாரா? அது பக்கத்தில் நாங்கள் தான் ஒட்ட வச்சோம். 13 ஆண்டு காலமாக என்னடா பண்ணிருந்தீங்க? அது ஒட்ட வச்ச படத்தை 13 ஆண்டு காலமாக அவரோட மல்லு கட்டின்னு தானே இருக்கீங்க, உங்களோட அவரும் மல்லு கட்டின்னு தானே இருக்கிறாரு. அப்போல்லாம் எடுத்து போட்டு காமிக்க வேண்டியது தானே. சரி இருந்துட்டு போட்டோம், அவர் ஒட்ட வச்சுக்கிட்டோம், இல்லை அவர் தலைவரும் பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கட்டும், உட்காராத போட்டோம், அது இங்கன்னா பாழா போட்டோம். இங்கே இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் கருத்தியல் என்ன?
வேங்கை வயல் இருக்கு, கருத்தியல் வேங்கை வயல் இருக்கு. யார் மக்கள், எந்த மக்கள் மீது அந்த வன்மத்தை திணிக்கப்பட்டதோ அந்த மக்கள் மீதே பழி போடுறீங்களே, இதுதானே வடுக சித்தாந்தம்ன்றது. மற்றவனை, அதாவது சின்னதில் வந்து ஒரு கதை கேட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. எங்களுடைய வாத்தியார் வந்து, எங்களுடைய ஆசிரியர் வந்து ஒரு கதை சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு நல்ல வாட்ட சாட்டமாக இருக்கிற ஒருத்தன் நோஞ்சானை போட்டு அடிச்சிட்டு இருந்தான். அப்புறம் 4 பேர் போனான். அவனை பிடிச்சி விளக்க முடியல, ஐயோ விட்டுருப்பான்னு சொல்லிட்டு போயிட்டான். இன்னொருத்தன் வந்தான், அவனை இழுத்து இழுத்து பார்த்தான், அவனும் வந்து விடலையான். கடைசிக்கு அவன் என்ன பண்ணுறான், வாட்ட சாட்டமாக இருக்கிறதுக்கு அவன் பெரிய வீரம் மாதிரி நின்று அந்த பாவம் நோஞ்சானை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டே இருந்தானான். இது போகிறவன் வரவெல்லாம் தடுத்து தடுத்து பார்த்துட்டு போயிட்டானான். கடைசியில் ஒருத்தன் வந்தானான். என்ன பண்ணான்னா, துரை கொஞ்சம் இரு துரைன்னு சொல்லிட்டு அந்த வாட்ட சாட்டமாக இருக்கிறவனை அப்படி தள்ளிட்டு அந்த நோஞ்சானை பிடிச்சி இவன் தொம்மு தொம்மு தொம்முன்னு போட்டு சாத்தினான். அப்போ வந்து அவன் என்ன பண்ணானா, ஏய் போட விட்றா, நானே அடிச்சிட்டேன், நீயா வேற அடிக்கிற போடா அப்படின்னான். இந்த மாதிரி என்ன இப்படி தானே நீங்கள் வந்து இந்த அரசியலை கையாளுறீங்க? எவன் செஞ்சான் தெளிவாக தெரியுது, எவன் செஞ்சான் அப்படின்றது தெளிவாக தெரியுது. அது மேலே ஏறி இந்த மாதிரி வந்து மலத்தை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக நம்ம தம்பிங்க போய் அதை வந்து இதை எடுத்து படம் எடுத்து அதை வந்து வெளிப்பரப்புறாங்க, பெருசு பண்ணுறாங்க. இது யார் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணி தான் வந்து எல்லாருக்கும் வந்து பேதி கால்ரா எது எதுவும் வந்திருக்கு, வியாதிங்கெல்லாம் வந்திருக்கு, நோய்ங்க வந்திருக்குன்னு காட்டுறாங்க. அதை வந்து 2 ஆண்டு நீங்கள் வந்து அப்படியே வச்சுட்டு இப்போ அவங்களையே வந்து குற்றவாளியாக பண்ணுறீங்களே, இது எந்த மாதிரியான திருட்டு பேமானித்தனம்? இது எந்த அரசியல்னா செய்வானா? இப்போ என்ன ஆகுதுன்னா, இதனால் என்ன நடக்கும்? குற்றவாளி மேலும் குற்றம் செய்வதற்கு புறப்படுவான், மேலும் முயற்சி செய்வான். என்ன பண்ணாலும் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. எவனாவது ஒருத்தன் அவனுக்கு அரசியல் பாதுகாப்பு இருந்தால் அவன் வந்து என்ன செய்வானா, இன்னும் மேலும் மேலும் இந்த மாதிரி அழிசாட்டியங்களை செஞ்சிட்டே இருப்பான். இதை தடுக்கிறதுக்கு உங்களால் இல்லை, உங்கள் அப்பனாலே முடியாது, எவனாலே முடியாது. உண்மையை வந்து நீங்கள் சிபிஐ கிட்ட விடுங்களேன்டா. ஐயா கிருஷ்ணசாமி சொல்கிறார் சிபிஐ கிட்ட விடுன்னு சொல்லிட்டு, ஏன் விட மாட்டேன்றீங்க? சிபிஐ பார்த்துக்குது, உங்களுக்கு என்ன? இப்போ நாங்கள் வந்து ஸ்டாலினை குறை சொல்லினுக்கிறோமா? ஸ்டாலின் தான் இதை செஞ்சார், திமுக தான் செஞ்சுதுன்னு சொல்லிக்கிறோமா? சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு அரசியல் என்ன இருக்குது? எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு தன்னுடைய தன்னலத்துக்காக ஏதோ செஞ்சுருக்கிறான், அவனை சட்டத்து முன்ன கொண்டு வந்து தண்டிக்கிறதுக்கு என்ன, அது என்ன சாதி சிக்கல் ஏற்படுத்திடுமா? குற்றவாளியை நேர்மையாக கொண்டு வந்து நிற்க வச்சு அந்த மக்கள் முன்ன அவன் எந்த சாதி முன்னால் நிற்க, அந்த சாதி மக்கள் முன்னாலே கொண்டு போய் நிற்கவே அவனை நிற்க வச்சு இது பாரு பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் அந்த சாதிக்காரனை அடிக்கிறான். தமிழகத்தில் சாதி சிக்கல் வந்து வராது எப்பயுமே. அதுவும் குறிப்பாக பறையர் மக்கள் சாதி சிக்கலை ஏற்படுத்த மாட்டார்கள்.
நீங்கள் தண்டிக்கணும் இல்லை அவனை கொண்டு போய் எந்த சாதியை சேர்ந்தவனோ அந்த சாதி மக்கள்கிட்ட கொண்டு போயிருத்து இது மாதிரி செஞ்சிருக்கான்னு சொல்லி ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துங்க. அதுக்கு வக்கில்லையா உங்களுக்கு? சாதி சண்டை வந்துருமா? உங்களுக்கு ஓட்டு அரசியல் நடக்காது. இந்த சாதி சிக்கல் இல்லைன்னா உங்களுக்கு ஓட்டு அரசியல் நக்கி பழக்கிற இந்த அரசியல் உங்களுக்கு இருக்காது. அதனால என்ன பண்றீங்கன்னா, எவன் தவறு செஞ்சானோ அவன் தலைமையிலே போட்டீங்க. இது கேவலமா இல்லையா? ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் திராவிட அழிசாட்டியங்கள் தமிழகத்தில் வந்து, அதாவது என்ன சொல்றாங்க, அளவுக்கு அதிகமாக அளவு மீறி போயிட்டு இருக்கு, தடை உடைச்சிட்டு போயிட்டே இருக்குது. ஆனால் இதுக்கு தமிழர்கள் இப்படியே வந்து இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடாது. ஆனால் ஒரு நாள் இந்த தமிழர்கள் எழுந்துங்கன்னா உங்கள் கதை முடிஞ்சிடும். நீங்கள் சீமானோட பேசுகிறீங்களா? நேரடிக்கு நேராக பேசுங்க. உங்களுடைய கருத்தியலை பேசுங்க. அதை ஈழத்தோட ஏன் முடிச்சு போடுறீங்க? ஏற்கனவே ஈழம் அழிஞ்சு போச்சு, மீண்டும் அதை கொண்டு வரீங்க. அதை கொண்டு வந்து ஏதோ அமைதியாக அவங்க ஏதோ அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்காங்க. மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து கொண்டு வந்து அதை நினைவுபடுத்துறீங்க. அந்த மக்கள் அங்கே நிலமை நிம்மதியாக இருக்கிறது கூட உங்களுக்கு பிடிக்கல. கர்நாடகத்திலையும் வடுகருடைய தொல்லை, ஈழத்திலையும் வடுகருடைய தொல்லை, தமிழகத்திலையும் வடுகர் தொல்லை, மும்பையிலையும் வடுகருடைய தொல்லை தான், மகாராஷ்டிரா முழுக்க வடுகருடைய தொல்லை தான். ஆகையால் இதை வந்து இந்த வடுக சித்தாந்தங்களை இதோடு நிற்க வச்சிடணும். நிற்க வச்சுட்டு மக்களோட மக்களாக வந்து செயல்படுறதுக்கு பாருங்கள். நீங்கள் மீண்டும் மீண்டும் இது போன்ற சாதிய சிக்கல்களை தமிழகத்தில் வந்து அருந்ததிங்களுக்கு உள்ஒதுக்கீடு, வேங்க வெயிலில் மலத்தை கலக்கிறது, காந்தாரி அம்மன் கோயில் கட்ட விடாமல் தடுக்கிறது, இன்னும் எவ்வளோ தான் செய்வீங்க? இதற்கெல்லாம் வந்து ஒரு நாள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள் தமிழர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.